சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். சாந்தம் வெண்ணீறு என பூசி வெள்ளம் சடை வைத்தவர் சாந்தலாரும் விரல் ஏலையோடு ஆடிய காரணம் ஆய்ந்து கொண்டாம் அரிய நிறைந்தாரவர் ஆர்களோ வேந்தன் மூக்கீச்சரத்தடிகள் செய்கின்றதோர் மெய்மையே. திருவாசகம். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தகம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்று என்று அருந்தவா நினைத்தே ஆதரித்து அழைத்தால் அவை கடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்று அருளாயே. திருவிசைப்பா. சேயிழையார்க்கு இனி வாழ்வரிது திரு சிற்றம்பலத்து எங்கள் செல்வனே, நீ தாயினும் மிக நல்லை என்றடைந்தேன் தனிமையை நினைகிலை சங்கரா உன் பாயிரும் புவியதனின் உடையும் பைய மேலெடுத்த பொற்பாதமும் கண்டு ஏகியவள் இழந்தது சங்கம் ஆ எங்களை ஆளுடை ஈசனையே. திருப்பல்லாண்டு. நீட்டையிலா ஊடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரே சீராட்டும் நிறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கு என் அகம் நக ஊறும் அமிர்தினுக்கு அல நிழல் பட்டனுக்கு என்னை தன் பால்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். நீடு பூசனை நிரம்பியும் அன்பினால் நிரம்பார் மாடு சூழ்புடை வலம் கொண்டு வணங்கி முன்வழுத்தி தேடு மாமறை பொருந்தினை தெளிவுற நோக்கி நாடும் அஞ்செழுத்து உணர்வு உற இருந்து முன்னவின்றார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியங்களுள் ஒன்றாகும். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.